வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேற்று போட்ட மாடுக ஒரு மூணு மாடு போட்டிருந்தேன். அந்த மூணுமே வந்து எல்லாம் விற்கல. இப்போ மட மாடுன்னு சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு மாடு போடுறேன். நேற்று போட்ட மூணு மாடு அஞ்சு, மறுக்க ஒரு ரெண்டு, ஏழு மாடு காட்டுறேன். ஒன்று ரெண்டுன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். எப்படின்னு பாருங்க, வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். பாலுக வந்து அரை லிட்டரு மென் பண்ணுவார். கொண்டு போய் பக்குவம் பண்ணி பாலை உண்டாக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்குங்க. நம்ம ஒரு பக்கம் ஒரு குழுவில் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு இப்படி மாடு ரெண்டு வாங்கி கொட்டி கட்டினா அதை கட்ட முடியாது. மாடு தீதுக்கு முதலாகு அந்த மாதிரி மாடுக்குதே. இந்த இதுக்குமே வந்து அதுக்கு போடுறதுக்கு மேலேயே நல்ல முறையாக கறக்கு செட்டாகிற பொறுத்து. இப்போ இந்த ஏழு மாட்டில் செனை வந்து உறுதி எதுவுமே இல்லை. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர பாருங்கள். ஃபஸ்ட்டு கெச்சப்பு இது எல்லாம் ரெண்டாம் இது கிடையாது. நல்ல மாடு நெடுபுடிங்க. இது கண்ணு கெடேரி கண்ணு. கெடேரி கண்ணால் கண்ணை வச்சு கொடுத்தனால கற கறக்கிறோம் இல்லைங்க. பால் இப்போ என்கிட்ட வந்து ஒரு லிட்டரு ஊறிச்சு. காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு, நாலரை லிட்டரு இப்போ கறக்குது. கண்டிப்பாக தீனி தண்ணி குடிக்கிறத பார்த்தா பால் நல்லா கூடும். மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. ஓரளவுக்கு பெருவெட்டு. அதனால் என்ன பண்ணால் கடமூக்கில் கவுத்து போட்டு நான் கால் மெட்டிட்டு தான் கறந்தேன். கறந்தும் காமிக்கிறேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ஃபஸ்ட்டு மாடு. இதெல்லாமே ரேட்டு பக்கமாக தான் சொல்கிறேனுங்க. முப்பத்தி மூணாயிரம். அடுத்து செகண்டு ஹெச்சப் பார்த்தீங்கன்னா அது மாடு நல்ல பெருவெட்டு, கொணா நாயா எல்லாமே இருக்குதுங்க. அது ரெண்டாம் இது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. ரெண்டாவது மாடு முப்பத்தி ஆறு. ஹெச்எப்பு முப்பத்தி ஆறுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு ஏன்னா நேற்று வந்திருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரையாயிரத்தை பால் வருது. ஆனால் கண்டிப்பாக மாடு இருக்கிறதுக்கு பால் நல்லா கறக்கு. இளஞ்சனைகளாக இருக்க வாய்ப்பே தவிர உறுதி கிடையாது. மாடு நல்லா பெருவெட்டுங்க. ரெண்டு கெச்சப்பு. அடுத்து மூணாவது இந்த மாடு பதினையாயிரம் ரூபாய்க்கு போட்டேன். பதினையாயிரம் ரூபாய்க்கு போடுற பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற குறைகளை சொல்லலை. இப்போ வேறு எந்த குறையும் இல்லை. ஒரே ஒரு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குதுங்க. முன்னாடி இந்த காம்பில் ரெண்டு காம்பளையுமே ஒரு காம்பில் சுருக்கமாக வச்சா ஒரு பத்து ஒரு நாலு அடி வந்துட்டு நின்றுக்குது. அங்கிட்டு பால் நல்லா வருது. பதினாலாயிரம் ரூபாய்க்கு இது தரேன். மூணாவது மாடு பதினாலாயிரம். எந்த சீமையிலுமே கிடைக்காது அந்த அளவுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்தால் அப்புறம் ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடு தாரீங்கன்னா என்ன உண்மையா பொய்யா? இந்த ஏரியாவில் இப்போ மாடு விலை கம்மின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. உங்கள் ஏரியாவில் இருக்கிறத விட மாடு எங்கள் ஏரியாவில் விலை வச்சுட்டா நம்ம விலை கம்மியாக வாங்கி கம்மியாக கொடுக்குறோம். அந்த மாதிரி தான். மூணாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நான் போட்டிருந்தேன். ஒரு காம்பில் திரி திரியாக வருது அப்படின்னு அதெல்லாம் மாறிடுச்சுப்பா. ஒரு அடிக்கு வருமா வராது தெரியலிங்க.
தெரியல நான் சொல்கிறேன்னா காலையில நான் கறக்கல, அதுக்காக அப்படி சொன்னேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மூணு மூணு சூறாக கறக்கு. இப்போ திரி திரியாக வாரதெல்லாம் மாறிச்சு. இது இருபத்தி ஆறாம் கூட கொடுங்க. மாடு ரெண்டாம் நீத்த நல்லா தீனி தண்ணி எல்லாமே நல்லா சூப்பராக கறக்கு. இது நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் டாய் எடுத்துருந்தே வயிறு உடக்கம் தெரிஞ்சது. இப்பவும் அதுக்கு வயிறு நிறைய தீனி கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு திங்குதுங்க. நான் எல்லா மாட்டுகளையுமே பாருங்க ஒரு லிமிட்லேயே தான் வச்சுருப்பேன், லிமிட்டை தாண்ட மாட்டேன். இது ஒரு பழைய மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா பழைய மாடு தான். இருபத்தி ஒம்பது போட்டிருந்தேன். இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் குறைச்சி இருபத்தி ஏழரையாம் கூட கொடுங்க. மாடு நல்லா தெளிவான செவலை, வால் மடி செட்டு அகலம் பார்த்துக்குங்க. இது காலையில் டாய் இனிமேல் தான் கறக்க போகிறேன். சரி, அதுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுக்கலாம். மடி அகலம் எப்படின்னு பாருங்க. நல்லா இதெல்லாம் அஞ்சு அஞ்சு கறந்து போடு. மாடு நல்லா சதரா. இந்த மாடுகள்லாம் நம்ம வீடியோவுக்கு நிற்கவே நிற்காது. கேட்டாங்க நிறைய பேர். ஆனால் விலையில கொஞ்சம் தோது இல்லாமல் நான் விட்டுட்டேன். மாடு நல்லா அகல சகலம் இருக்குது, நல்லா கறக்கு. ஆறு வேணாலும் பொம்பளை பிள்ளைக்கு கறந்துக்கலாம். இப்போ போட்டால் இந்த அஞ்சு மாட்டுலேயுமே செனை உறுதி கிடையாது. யாராக இருந்தாலும் வர்றவங்க தொடர கொண்டு வாங்க. எப்போ வந்தாலும் மாடுக்கு இருக்கும்னு கணக்கு கிடையாது. ஒரு டைம் மாடுக்கு நிற்கி, ஒரு டைம் மாடு போகு. நேற்றெல்லாம் மாடு போட்டதையும் விற்று போகும் விற்று போகுங்கிறீங்க. நேற்றெல்லாம் விற்கவே இல்லை. விலையும் துவையில மாடு விற்கல. அதுக்கோசரம் கை காசு நாலாயிரம் தள்ளி நான் எப்படி கொடுக்குறது? அடுத்து இந்த கெடேரி ஆறு பல்லு. இது கறவை ஒரு ரெண்டு ரெண்டு இப்போ வருதுங்க. கறவான கூடு. இந்த மாடுகளாம் கை எப்படி இருக்குது காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதெல்லாம் தெளிவாக வீடியோ எடுத்து விற்றாலும் விற்கலாம் போடுறது. இதெல்லாம் வயிறு நிறைய நல்லா தீனி தீனி கறக்கையில் ஒரு மூணு மூன்றரை அந்த மாதிரி வந்துடும். இது ஒரு இருபத்தி ஆறாம் கூட கொடுங்க. ஆறு பல்லுத்த இந்த கடேரி. அடுத்து இன்னொரு நெட்டு இருக்குதுங்க. அதுவும் நல்ல மாடு, பெருவெட்டு, நல்லா தீனி தண்ணியே இல்லாமல் இதானது. இதுவும் பார்த்தீங்கன்னா பால் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் மடி உள்மடி. மாடு நெட்டு இருக்குதுங்க. நெ நெடுகு புடிச்ச அடுக்கும் இருக்குது. மாடு உள்மடி. அஞ்சே நிமிஷத்தில் ஏழு மாடு உங்களுக்கு காட்டிட்டேன். மடி உள்மடிங்க. கறவை நல்லா கறக்கலாம். ஒரு நவ்வாறு லிட்டருக்கு எதிர்பார்க்கலாம். இதில் இந்த ஏழு மாட்டுலேயுமே செனை வந்து உறுதி கிடையாது. ஆனால் ஆண்டவன் செயல கண்டிப்பாக ஏதோ ஒன்று ரெண்டு செனை இருக்குது. அது யாருக்கு வாய்க்குதுன்னு சொல்ல முடியாது இளம் செனைகளாம். இப்போ ஏழு மாடு சொல்லிக்கிறேன். வேணுங்கிற நேரம் தொடர கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஹெச்எப் மாடுகளை பெரும் மாடு வாங்கி கட்டினீங்கன்னா இன்னொரு இதுக்கு உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா முதல். ஒரு சாதாரண ஒரு கண்ணுக்குட்டி ஹெச்எப் கண்ணுக்குட்டி வாங்கணும் இருபத்தையாயிரரூபா. எல்லாத்துக்குமே தெரியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நான் கம்மியான ரேட்டில் போடுறேன். நன்றி, வணக்கம்.